எங்கே சிரிச்சு
தூங்கலையா?
நான் லீவ் போட்டுக்கலாம்.
ஏன்
போகல.
ஏன் புரியல?
கை வலிக்குது. கையெல்லாம் வலிக்குது. எதை பிடிச்சி அமுக்கிட்டே
கை வலிக்குன்னு ஒரு சாக்கை வச்சு நீ வாரம் பூரா லீவ் போட்டுட்டு இருப்பியா?
இன்னைக்கு நாளைக்கு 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 மட்டும் லீவ் போட்டுக்கலாம்.
ஆ,
நாளைக்கு தான் போகணும்.
ஒழுக்கமா ஓடி போயிரும் பள்ளிக்கூடம்.
What are you doing madam?
பாசமலரே இரவு வணக்கம் தங்கச்சி. லைக் ஓகே அண்ணா. லைக் போட்டிங்களா? நன்றி தங்கச்சி. ஹாய் சிஸ்டர், சாப்பிட்டீங்களா?
பைத்தியம். என்னோட காப்பு மாதிரி கொடுத்துரு.
நான் கீழே உட்காந்துக்கிறேன். சேர்ல உட்காந்து உட்காந்து கடுப்பாகுது.
இங்க உட்கார்றா சோஃபால.
நான் கீழே உட்காந்துக்கிறேன், அப்பதான் நமக்கு ஃப்ரீடமா இருக்கும்.
அம்மா பத்திரிகை காப்பு பிடிக்கிட்டாமா?
ஹாய் சிஸ்டர், சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு, நான் சாப்பிட்டுட்டேன் ஃபர்ஸ்ட்டு.
சான்ஸ்மா.
உங்க பாசமான அண்ணன் வந்துட்டேன். ராஜ்குமார் வாங்க, வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? எங்க 2-3 நாள் ஆளை காணோம். ஹாய் அழகி. டிஸ்டி போட்டு வச்ச மாதிரி இங்க பாருங்க, என்ன சூடு போட்டுருச்சு. தங்கச்சி சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்னா நானு சிக்கன் குழம்பு சாப்பிட்டேன். மணிகண்டன் ஜானகி ஹாய் தங்கச்சி, நான் வந்துட்டேன். வாங்கண்ணா வாங்கண்ணா, வணக்கண்ணா வணக்கண்ணா, வாங்கண்ணா வணக்கங்கண்ணா. உங்க சாங்கண்ணா கேளுங்கண்ணா. பியூட்டிமா ஏ ராஜு வரவே இல்லை. சிஸ்டர் நாளைக்கு கால் பண்ணவா? பண்ணுங்க, நீங்க எப்ப வேணாலும் கால் பண்ணுங்க, அதெல்லாம் எனக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. நான் என்ன ஃபுல் டே வீடியோ போட்டுட்டே உட்காந்துருக்கேன். சரண் ஹாய் ஆண்டி ஹாய்.
வரணும் அங்க தூங்கணும்.
இங்க அடியில தான் தூங்குவான்.
உள்ள போய் படுத்தோன்னா தூங்கணும்.
அவன் சூப்பர் ஸ்டார். அப்படிதான் இருக்கும்.
பப்பிக்கு சிக்கன் கொடுத்தாச்சா? இங்க பாருங்க, நான் எப்படி உக்காந்துருக்கேன், என் மேல வந்து ஏறிட்டு எப்படி நிக்கிறான் பாருங்க. அவனே வந்து ஏறிட்டான். முதல் கமாண்ட் படிக்க மாட்டீங்களா? படிச்சுட்டேன் செல்வன், நான் படிச்சுட்டேன். லைக் போட்டீங்கன்னு சொன்னீங்க, நான் படிச்சுட்டு பேசினேன்ல உங்ககிட்ட. Okay sister, thank you.
அவனும் லைவ் போடுறான் பாரு.
நானும் எங்க பப்பியும் சேர்ந்து லைவ் போடுறோம். பியூட்டி சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் ராஜு. நீங்க சாப்பிட்டீங்களா ராஜு? எங்க போற பக்கறியா? கீழே உக்காரு, நல்லா வாட்டமா.
சான்ஸ்மா.
தங்கச்சி சாப்பிட்டீங்களா? எல்லாரும் வீட்டுல சாப்பிட்டாங்களா? எல்லாரும் சாப்பிட்டாச்சண்ணா. நீங்க சாப்பிட்டீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கோம், எல்லாரும் சாப்பிட்டோம். நீங்க சாப்பிட்டீங்களா? நீங்க வீட்டுல எல்லாம் சாப்பிட்டீங்க?
எனக்கு ஃபோன் வேணும், இல்லுஸ்ட்ரேஷன் எழுதணும். சரி, காலைல சாயங்காலத்துலேருந்து ஃபோன் தரவே இல்லை. சரிங்க.
நைட்ல 3 மணி வரைக்கும் செல் நோண்டிட்டு பகல்ல வந்து தூங்குறது. பள்ளிக்கூடம் போயிட்டு வந்தோடனே இங்கேயே வந்து தூங்குறேன். பள்ளிக்கூடத்துல தூங்கிட்டு தானே இருக்கும்.
தூங்க விட மாட்டாங்கம்மா.
பப்பி வணக்கம்.
சான் சொல்லுவாங்க வா.
உங்க மூக்கு ரொம்ப அழகா இருக்கா? நீ போ, உன் கமெண்ட்லாம் எனக்கு தெரியும் சரியா? ஹாய் பப்பி, படுத்துக்கோ.
எங்க போய் தூங்குற பாரு. அவனுக்கு வந்து
ஹாய் பப்பி வணக்கம்.
டேய் வணக்கம் சொல்றா டேய்.
டேய் கால ரவிசங்கர் ஹாய் வாங்க. இரவு வணக்கம் ரவிசங்கர்.
சான் சொல்லலாம்.
மேடம் இரவு வணக்கம். ஹாய், சாப்பிட்டீங்களா? சக்தி கணேசன் சாப்பிட்டாச்சு, நீங்க சாப்பிட்டீங்களா? வேலை
இங்க வாரு, இங்க வாரு, இங்க வாரு, நான் படுத்துக்கிறத வாரு.
அஞ்சாவது லைக் போட்டேன் மேடம். சிஸ்டர் நாய்க்குட்டி வாங்கியிருக்கீங்களா? ஐயோ நாய்க்குட்டி சொல்லாதீங்க சிஸ்டர், இது எங்க சோன் குட்டி, எங்க சான் குட்டி, இது எங்க சேன் குட்டி. இங்க பாருங்க, இங்க சேன் குட்டி, நாய்க்குட்டி சொல்லக்கூடாது.
சான்
கியூட் பாய்.
எப்படி கரெக்டா சொன்னேனா? அடிச்சுட்டேன்.
போயிட்டு 5 நிமிஷத்துல வந்துடும். கொசு கடிச்சா.
சக்தி கணேசன் போடா லூஸ்.
உங்க என்னடி பண்ணுவ?
Okay okay sister, sorry. உன் செல்லக்குட்டி தான். ஆமா என்னோட செல்லக்குட்டி இது.
அவங்க வீட்டுல எப்படி இருக்கும்?
நல்லா கம்முன்னு இருக்கா? ஆமா அமைதி, அவனா வந்து மேலே ஏறி படுத்துப்பான்.
கீரி நைட் எழுதுறியா?
குழந்தையிலேருந்தே வந்துட்டான்ல, பிறந்த உடனே. ஹாய் ரேவதி வணக்கம். பிறந்ததுலேருந்தே வந்துட்டான்ல எங்ககிட்ட, அதனால நல்லா பாசமா ஒட்டிக்கிட்டான்.
சான் சொல்லலாம்.
இப்போதான் 2.5 மாதம் ஆகுது.
இங்க வா.
இதில் ஒரு மாதம் ஃபுல்லாக நம்ம தான் வச்சிருந்தோம். 1.5 மாதம், 1.5 மாதம்
வான்னு வருது பாரு இது.
கமான் படி, கட்ட வா, படுத்துக்கோ. வா சான்.
வாழை பிடிக்கும்.
வந்து கொடுக்கு.
தினேஷ் கிருஷ்ணன் வாங்க, வணக்கம் தினேஷ் கிருஷ்ணன். கேரளா தினேஷ் கிருஷ்ணன் வணக்கம், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா ரேவதி?
இந்த வாடா, படு
சாப்பிட்டாச்சு அருள், சாப்பிட்டீங்களா?
படு. சான் சொல்லலாம்.
என்ன சாப்பாடு நைட் மேடம்? நம்பியப்ப இன்னைக்கு எங்கள் வீட்டில் சிக்கன் குழம்பு.
அவனு போடா.
நானும் சாப்பிட்டேன் தங்கச்சி.
அப்படியே தூங்கு.
தங்கச்சி
குட் பாய்ஸ்லாம்.
ஓ தங்கச்சி லைவ் ஓடுனா நான் லைவுக்கு வந்துட்டேன் தங்கச்சி. தங்கச்சி ஒரு
போங்க.
கடிச்சனா நினைக்கிறதுக்கு.
ஹெல்ப்பு.
கடிக்கிற பாரு, கழுத்துல கடிக்கிற மாதிரி இருக்கு. கடிச்சிட்டான்பா.
உங்கள் லைவ் டைம் சொல்லுங்கள். லைவ் டைம் எப்போதுமே இனி வந்து 10:30க்கு தான் வருவேன்.
விளையாட்டுத்தனமா தான் கடிச்சிட்டான்பா. படு, கம்முனு படு, படு.
நைட்டு 10:30க்கு தான். எப்படி இருக்கீங்க? நல்லா ரேவதி? நல்லா இருக்கேன். ஹாய் அருள் ப்ரோ. சிஸ்டர் நீங்கள் தான் ஸ்லிம்மாக கலராக ஆகிட்டு இருக்கீங்க. ஸ்லிம்மாக கலராக. புது பஸ் ஸ்டாண்டில் போர்டு இருந்தால் எழுதி வச்சுருங்க. ஹாய், எப்படி இருக்க ரேவதி?
ஐயோ 10 தூங்குடி.
முத்து மணிகண்டன் ரொம்ப நல்லா இருக்கேன்.
அடிச்சிட்டான்டா.
நீங்கள் எப்படி இருக்கீங்க? Hi super.
கடிச்சிட்டான்றதுக்காக துரத்து விடுறேன். எங்க போய் தூங்குறான் பாரு மறுபடியும்.
10 மணிக்கு டெய்லி பார்த்துட்டு வந்துடுறேன்.
அவனுக்கு வந்து ஒரு
நம்ம அந்த இன்னொரு சேனலில் லைவ் போகிறதுனால டைம் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ண முடியல. வேலைக்கு வேறு போகிறேன்னா நான் வேலைக்கு போயிட்டு இருக்கேன். தூக்கம் வருதே. என்ன சிஸ்டர், உண்மையை தானே சொன்னேன். ஆமாம் சாமி, கொல்ல போகிறேன் உன்னைய. பாரடி உன்னை. ஏய் ஏய் இங்கே வா, அந்த ஷால் எடு. வா அழகு.
சொல்லு.
என்ன வேலைக்கு போகிறீங்க? நான் டைலர் கம்பெனிக்கு போயிட்டுருக்கேன். ஹாய் செல்லம், தூக்கம் வந்துருச்சுடு.
சான்சலம்
ஆமாம், எனக்கு தூக்கம் வருது. ஓகே தங்கச்சி, 10:30 டெய்லி வர தங்கச்சி. இது என் தங்கச்சி மேலே சத்தியம்.
சான்சலம், அங்க வா.
ஓகே அண்ணா, thank you. Puppy
ஏ வாடா, ஏய் ஏ குட்டிங்க வா. அப்பத்தி விட்டாடா.
போ, கொலுசு கிடைச்சதா உனக்கு கடிக்கிறதுக்கு? போ.
குழந்தை.
அவன் பாவமா வந்து வந்து காலையே படுத்துக்கிறான்டி. இங்க வா.
அதுதான் உன்னோட பிரம்மாஸ்திரம்.
ம்,
அம்மா, அவனுக்கு உன்னை அவங்க அம்மா ஞாபகம் வந்துருச்சு.
அழகா இருக்கீங்க, thank you சிஸ்டர்.
அம்மா
நீங்கள் ஏன் பேட் கமாண்ட்டை படித்து டென்ஷன் ஆகாதீங்க.
அம்மா அம்மா, அவனுக்கு அவங்க அம்மா ஞாபகம் வந்துருச்சு.
ஆ போய் போய்
எங்க அம்மா வந்து என்ன அப்படின்னு யோசிக்கிறான்.
அடி வாங்க போற பார் பப்பி நீ. அதுவா சிஸ்டர், அதெல்லாம் புறம்போக்கம் போடுங்க. உங்களுக்கு அழகான முகம், அழகி அழகான வணக்கம், thank you.
உங்க உதடு அழகா இருக்கா? வணக்கம்மா பா ரேவதி, எப்படிப்பா இருக்கு? ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க எப்படி இருக்கீங்க அப்பா? பாசமுள்ள அப்பா எப்படி இருக்கீங்க நீங்க? நான் நல்லா இருக்கேன். 12வது லைக். உன்னால் தூக்கம் கெட்டும் முட்டு. ஹாய் அப்பா, எப்படி இருக்கீங்க? என்னம்மா ஆச்சு? ஒன்றும் ஆகலப்பா, நல்லா தான் இருக்கேன். மாலினி சிஸ்டர், நான் சீக்கிரமா ஒல்லி ஆயிருவேன். இப்ப நான் குண்டா தான் இருக்கேன், சீக்கிரமா ஒல்லி ஆயிருவேன். நீங்க ட்ரை பண்றீங்களா, ட்ரை பண்ண மாட்டீங்களா சொல்லுங்க. நான் ஸ்கிப்பிங் எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன். ஸ்கிப்பிங் எல்லாம் போட போறேன் நாளையிலேருந்து. இன்னைக்கு தான் வாங்கிட்டு வந்தேன்.
ஆமா.
<laughs>
ம்.
ஹாய் பாசமுள்ள பெண்ணழகி, சாப்பிட்டியா? சுதா செல்வன், சுதா செல்வன் வாங்க. சாப்பிட்டு நீங்க சாப்பிட்டீங்களா? மாலினி மகளே எப்படிம்மா இருக்கே?
தேடிச்சுலாம். தேடிச்சுலாம்.
ஓ
சுலாம்.
ஓ
சின்னச்சுலாம். ஆ ஆ
எங்க சிஸ்டர், நான் ஃபர்ஸ்ட் வாயை அழகினால் தானே ஒல்லியா.
ஆ ஆ ஆ.
ப்ளீஸ் டீ குடிப்பீங்களா? நீங்க இப்படி இருந்தாதான் அழகா இருக்கீங்க. ஒல்லியா இருக்கிறீங்க என்றால் நன்றாக இருக்காது. அப்படியா?
பாருங்க அம்மா, இவன் ரஜினிகாந்த் மீனா மாதிரி, சூர்யாவுக்கு ஜோதிகா மாதிரி, விஜய்க்கு அவ பொண்டாட்டி மாதிரி, உனக்கு இந்த குண்டு தான் இருக்கு.
என் புள்ள எப்படி ஒரு டைலாக்ஸ், எப்படி ஒரு டைலாக்ஸ் அடிச்சு தெரியுமா?
ஆ. தேவடிச்சுலாம். தேவடிச்சுலாம்.
ம்
வச்சுலாம்.
Like done. நான் சரியான வாழு. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ரொம்ப நல்லா இருக்கேன். நான் சாப்பிட்டேன். இப்போதான் கார்த்திகா அக்கா லைவ்ல பார்த்தேன். நீங்கள் தானே? ஓகே, நான் ரொம்ப நல்லா இருக்கேன். கார்த்திகா அக்கா பயங்கரமாக கத்திட்டு இருக்குது. என்னவாமா?
எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? சிஸ்டர் ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 10 டீ குடிப்பேன். என் லிஸ்ட்டு என்னை விட மோசமான லிஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் நான் தான். சகோதரி நலமா? இயற்கை விவசாயி வாங்க, வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நீங்கள் அனைவரும் நல்லா இருக்கீங்களா? தெரியலையே, என்னத்துக்கு அந்த கத்து கத்திட்டு கிடக்குறாங்க? பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. யாரோ என்னமோ பண்ணிக்கிட்டாங்க போல அவங்கள. ரஜினி குண்டானா நல்லா இருக்குமா? பிரபு ஒல்லியா இருந்தா நல்லா இருக்குமா? அதையே பிரபு ஒரு படத்தில் ஒல்லியா இருப்பாரு. உன்னோட வட்ட முகம் அழகு போயிடுமே. நலம் சகோதரி. நீங்க டீ லவ்வர்.
குஷ்பு ஒல்லியானா எவ்வளோ கேவலமா, அதே மாதிரி ரேவதி ஒல்லியானா, ரேவதி ஒல்லியானா
குஷ்பு ஒல்லியானா நல்லா இருக்குமா? ரேவதி ஒல்லியானா நல்லா இருக்குமா? நமக்கு ஒல்லியாலாம் ஆக வேண்டாம். நமக்கு அந்த வயிறு மட்டும் கொஞ்சம் குறைஞ்சா போதும்.
அந்த தொப்பை மட்டும் வந்துடும்.
தொப்பை மட்டும் குறைஞ்சா போதும்.
ஏய் நம்ம தொப்பை ஒத்துக்கிச்சுடா.
நம்மளுக்கு தொப்பை தானே பிரச்சனையே.
நான் சேன் சொன்னா எங்க எங்க அந்த பையன்?
நான் உடம்பு குறைக்கணும். எனக்கு உடம்பு குறைச்சா நல்லா இருக்காது.
அம்மா சேன் எங்க?
அவன் மேலே போயிட்டான்.
மேலே போயிட்டானே கீழே போயிட்டானே பாரு போ சொல்லு.
சாமி சனியனே, உங்க எவன்டா சாமின்னு பெயர் வச்சான்? சாக்கடைன்னு பெயர் வச்சிருக்கலாம். பைத்தியம் பைத்தியம், எங்க போற? இங்க இருக்கு பாரு.
ஏய் சாணி உண்டை
கதை சாத்திட்டு வா.
ஆச்சலாம்.
அவங்க மேலே தூங்கினாலும் தூங்கிடுவாங்க. கதை சாத்து. போன வாரம்லாம் எனக்கு லைவ்ல எவ்வளோ வீசு போச்சு.
படைக்க கொண்டு மூஞ்சி வருமா?
அப்படியே லைவ் போடுறதை விட்ட. வணக்கம், மறுபடியும் நீங்களா லைவுக்குள்ள? சிஸ்டர் மாலினி ஒல்லியாக ஒரு வழி சொல்லுங்கள். டீ குடிக்கக்கூடாது. மெயினாக சர்க்கரை போட்டு டீ குடிக்கக்கூடாது. நீங்கள் கரும்பு சர்க்கரை போட்டு குடிக்கலாம் ஓரளவு பரவாயில்ல. அதுவும் அதிகமாக குடிக்கக்கூடாது. சர்க்கரை போட்டு டீ குடிக்கக்கூடாது.
பாருமா மூஞ்சிக்கிட்டு கொண்டு வந்து வச்சுக்கிட்டான். இந்த பையன் ஏன் இப்படி இருக்கு?
ஒரு வயதுக்கு மேலே தொப்பை இருக்கணுமா? எனக்கு தெரிஞ்ச பெரியவங்க என்கிட்ட சொன்னாங்க. அந்த வயது வந்ததுக்கப்புறம் தொப்பை வந்தால் போதும்.
40 45 வயசு மேலே தொப்பை வந்தாலும் கரெக்ட்.
ம்
அது வரைக்கும் ஒல்லியா இருக்கு, மூஞ்சி பாருக்கு.
நல்லா எவ்வளோ ஒல்லியாக இருந்தவ தெரியுமா? இன்னைக்கு எவ்வளோ குண்டா இருக்கு தெரியுமா? இப்போ இருக்க
ஏமா உன் தன் புகழ் போதும், ஃபர்ஸ்ட் டைம் பண்ணு.
இப்போ இருக்கிற உடம்புல 3ல் 1 பங்கு தான் இருப்பேன் நான். என்ன உனக்கு பிரச்சனை?
கேர்ள்.
சரி ஓகே, நம்மளால் இந்த லைவ்லாம் வந்து இப்படி உட்காந்துட்டு பார்த்துட்டு காத்துட்டு இருக்க முடியாது. ஓகே பாய். இப்போ வந்து லைவுக்கு சப்போர்ட் பண்ண அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப நன்றி. நான் வந்து தூங்க போகிறேன். நம்மளுக்கு வந்து லைவில் வியூஸ் இல்லைன்னா நாங்கள் லைவை கட் பண்ணிடுவோம். Bye, good night, sweet dreams, bye.